நேரம் நாதா நமஸ்காரம். நாதா நமஸ்காரம். மங்கையாலின் நேரம் நாதா நமஸ்காரம். என் பாதாரம் பணிந்தேனே ஆதாரம் உனை நானே.
ஆதாரம் பணிந்தேனே ஆதாரம் உழைநானே
உன்னை கண்டு என் தொண்டு என் தொண்டு யானு புரிவேன் நாதா நாதா நமஸ்காரம்.
நாதா நமஸ்காரம்.
நாதா, உங்கள் ஆசை மனைவி மங்களட்சுமி அணியை கோடி வந்தனும் நாதா.
கண்ணே மாதே மிக வாழி மாண்புடனே பல்லூழி மாதே மிக வாழி.
ஆமாங்க, ஆகட்டும் சுவாமி.
கண்ணே மாதே மிக வாழி மாண்புடனே பல்லூழி மாதே மிக வாழி.
ஆமா,
கோதையர் மாமணியே கண்ணே கோதையர் மாமணியே கோதில்லாத கனியே.
கோதையர் மாமா நீயே, கோதில்லா கற்கனியே.
கோதையர் மாமணியே கோதில்லாத கனியே.
அது அது பக்கத்துல பாக்குற
அடிகறிவாய் உனை அழைத்த சேதியும் நான் எடுத்துரைப்பேன் மதே மிகுமா.
மாதவா, சொல்லுங்கள் நாதா.
மங்களட்சுமி பாராகிய புவியிலே நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்லும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று இந்த ஆண்டவன் வாழ்த்துகிறேன் கண்ணி.
ஆகட்டுங்க. நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன வர போகிறது குறை?
குறை வர போகுது.
என்னை என்னை பார்த்த உடனே கணவர் பாத்தியா எவ்வளவு ஆசையா இருக்குது.
சந்தோஷம். ஆமா.
ஏனோ என்னை அழைத்து நாதரே இளம்பிட வேண்டும் மணவாளரே. மங்கையை பாராய் மனதாசை தீராய். இந்த மங்கையை பாராய் மனதாசை தீராய்.
மங்களை பாராய் மனதாசை தீராய்.
உன்னை கண்டு என் தொண்டு என் தொண்டு யானு புரிவேன் நாதா. ஏனோ என்னை அழைத்து நாதா.
கண்ணே, அடி மாதர் கரசி மாடமாதே.
என்னை அழைத்த காரணம் என்னங்க? ஆமா, உண்மைதான்.
எல் மாதர் கரசி மாடமாதே மகிவாய் உரைத்தேனி போது.
மடமாதே மகிழ்வாய் உன்னை அழைத்து போதி.
மங்கள சேதியாக பரிவாய் உனை அழைத்தேன்.
அப்படியாங்க?
அடி எங்கித காரணத்தை எடுத்துரைக்க நான் அழைத்தேன். மதர்கரசி மாடமாதி
அரசி மடமாதே மைவாய் உனை அழைத்து.
போது.
கண்ணே, மாதரின் மாணிக்கமாக,
சொல்லுங்கள் நாதா. ஆமாங்க.
மங்கை லட்சுமியாக, அச ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுக்கும் தேவதையாக என் அருகில் நீ இருக்க.
ஆமாங்க. ஆமாம் நாதா. ஆமா.
ஆனால் நான் உன்னை அழைத்த காரணம் அதான் மங்கள.
அத சொல்லுங்க, அத சொல்லுங்க. உங்களை பார்க்க சொல்லியே ஏதோ சந்தோஷம். மாதவா, அட வேலு.
வந்துட்டமா
ஆமா, பார்த்துலையா என் கணவர் பாத்தியா?
சந்தோஷமா. ஆமா,
எப்பயும் என்ன கூப்பிட்டது இல்ல, இப்ப கூப்பிட்டுக்கிறாருன்னா அவர் பார்க்க சொல்லி ஒரு ஆசை இருக்குது, அவர் பார்க்க சொல்லி ஒரு ஆசை இருக்குது.
பாத்தியா?
ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒண்ணு.
ஏன் காலில் சுத்த நீ ஊத்தினீங்கன்னா
டேய் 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 மாதவன்,
இல்ல எங்க சாமியார் பாத்தியா, எங்க சாமியார் பாத்தியா, எங்க சாமியார்
ஐயா
கண்ணே மங்கலட்சுமி, கண்ணே வந்ததாட்டி நல்ல காலம்.
பாத்தியா? சொல்லுங்க. அப்படியா?
உம் அடி வந்ததடி நல்ல காலம், நம் மகளுக்கு வாகுடன் மனக்கோலம் நாளும் வந்ததடி நல்ல காலம்.
எப்படிங்க? அட அதிசயமே,
கண்ணே வந்ததடி நல்ல காலம், நம் மகளுக்கு வாகுடன் மனக்கோலம் நாளும் வந்ததடி நல்ல காலம்.
எனக்கு தெரியும் உங்களை பார்க்க சொல்லியா. வந்ததடி நல்ல காலம்.
வாழ்கை வாழ்கை, போதும் போதும்.
நாதா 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 நாதா, போய் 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 உட்காருங்க.
என்ன
பார்த்தனையா?
சொன்னாரம்மா, வந்ததடி நல்ல காலம், நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு பூத்த நல்லதடி நல்ல காலம், நம்ம கருவாடு போட்டு ஆக்கி புண்ணாலா வந்ததடி நல்ல
என்ன சொன்னாரு? ஆமா, அதுக்கப்புறம்
அடா மண்டியகமே,
காலம்.
அட பாவி, உனக்கு காது கேட்குமா கேட்காதா?
என்னம்மா அவரை சொன்னாரு, என்ன கருவாடு போட்டு ஆக்கி சாப்பிட்டோம்னா காலம்.
ஆமா, உனக்கு வேற எங்க போகும் புத்தி?
என்னம்மா
அடி வந்ததடி நல்ல காலம்.
காலமா?
நம் மகள்
ஆமா, நம்முடைய மகளுக்கு வாகுடன் மனக்கோலம்.
ஓ மனக்கோலம்.
நான் இவ்வளவு நேரமா சொல்லியிருந்தேனே, எப்படி வருமோ யாதா வருமோ, எப்படி வருமோ யாதா வருமோன்னு சொல்லியிருந்தா வந்ததடி நல்ல காலம்ன்றாரு.
ஆமா, நல்ல காலம்,
எப்பயும் சொன்னது கிடையாது. இப்போ வந்துக்குது எங்களுக்கு நல்ல காலம்.
நல்ல காலம் தான் வந்துட்டு இருக்குது.
யாரு மாப்பிள்ள?
அடி மங்க, அது யார் தெரியுமா?
அது சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. யாருங்க? யாரு யாரு?
அடி அசினாபுரத்தையாலும்.
எப்பா, பெரிய இடம், பெரிய இடம், பெரிய இடம், பெரிய இடம். மூஞ்சி பாசி மொத்தம் மூஞ்சி பாசிங்க, மூஞ்சி பாசி.
என்ன ஆட்டம், என்ன ஆர்ப்பாட்டம்!
பெரிய இடம் எங்களுது, பெரிய இடம்.
அசினாபுரத்தையாலும்
அத்தினா போறத்தையாலும்
அந்த அரவ கொடியொன் மகன் லகுணனால் நமக்கு வந்ததடி நல்ல காலம், மகளுக்கு வாகுடன் மனக்கோலம்.
அப்படி சொல்லுங்க. நான் எப்படி ஒரு மொயாத ஒரு மொய், எப்படி ஒரு மொயாத வருமான்னு பார்த்திருந்தா பெரிய இடம் மாதவா, பெரிய இடம், பெரிய இடம், பெரிய இடம்.
மங்க இரு இரு
மொத்தம் மூஞ்சி பாசி, மொத்தம் மூஞ்சி பாசி, மூஞ்சி பாசிங்க.
கண்ணே.
நீ எதுவும் தட்டால, இதுக்கப்புறம் எதுவும் தட்டால, எதுவும் பேசாத. நீ நீ போ, நீ உக்காரு போ, நீ உக்காரு போ. இப்படி கூட சாமியார் இப்படி கூட இறங்கணும்.
டேய் டேய் உட்கார்றா, அவன் பேசுறான், நீ ஏன்டா சொல்லி கிடக்குற?
மூஞ்சி பாசி மொத்தம் மூஞ்சி பாசி, மூஞ்சி பாசி வந்தாச்சு. மூஞ்சி பாசி, மூஞ்சி பாசி மொத்தம் மொத்தம் மூஞ்சி தீந்து பாசி.
இதெல்லாம் சொல்லக்கூடாது, தப்பு அது.
அது தெரிஞ்ச வரைக்கும் அவன் சொல்லிட்டு விடு.
ஏம்மா மத்த மூஞ்சி போச்சுன்னா முதல்ல ஒரு நாள்
அட பாவி, பெரிய இடம் சின்ன இடமா இது?
யாருக்கு யாருக்குமே சொல்லாத.
இல்லம்மா.
எவ்வளோ பெரிய இடம், பெரிய இடம் வந்துக்குதுன்னா சும்மா இருக்க முடியுமா?
ஆமா முடியாதுமா.
அது தெரியலன்னா கூட அந்த வரியாத அப்படி விடணும்.
சும்மா இருக்க முடியுமா? ஏதா இருக்க முடியுமா? எப்படி இருக்குமோ?
அது அகல போட்டு கிடைக்கும்னா
துணி கட்டிக்கிட்டு அவுத்துக்கு போதுமா முதல்ல. இப்படி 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 அழிஞ்சு கிடக்குறேன். என்னமா ஆளு ஆட்சியில ஆனா
அஸ்தினாபுரத்தை ஆளும் அந்த அரவக்கொடியோன் மகன் அவரு குடுக்கலான்னு சொல்றாரு.
மகன் கூத்துலான்றாரு.
எங்க மரும் புள்ள பந்தாயி போச்சு, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சுதுங்க.
ஆமா வந்த டேய் போட்டாச்சு. ஆமா ஆமா
என்ன சொல்றேன்?
என்ன என்ன அதங்க ஏதுமா என்ன ஏண்டி என்னையா அஸ்தினாபுரத்து துரியோதன மகாராஜாவுடைய
அதான் கேக்குறேன்.
அவங்க அண்ணன் வந்துட்டாருன்னு
மகனுக்கு மகனுக்கு பெண் தர கேட்க வந்திருக்கிறான் தான் சொன்னேன்.
ஆமா,
என்ன ஒரு அஞ்சு மரத்து வேப்பிலை கட்டி நீ இவ்வளவு ஆட்டம் ஆடுறிய,
யாரு இவங்க?
இப்ப என்ன கேட்க வந்த நீ?
இங்க ஆடாதீங்க.
உனக்கு சம்மதமான்னு கேட்க வரேன்.
இது போய் ஒரு கேள்வியா? இது சின்ன இடமா? இது தடை இல்லாமல் தருவேன் தாம்பூலமும் பெறுவேன்,
நில் நில். தடை இல்லாமல் தருவேன் தாம்பூலமும் பெறுவேன்.
தடை இல்லாமல் தருவேன் தாம்பூலமும் பெறுவேன்.
சபாஷ். தடை இல்லாமல் தருவேன் தாம்பூலமும்
படைக்கல உடையவன் பாலல்ல கூடனுக்கே
படைக்கலமுடையவள் பாலகுராருக்கு இடையால் சபா
இடைய சுந்தரைய தன்னைய மனமும் பொத்தியாகவே.
இடையால் சுந்தரியல் தன்னை மனம் பூர்த்தியதாக.
தடை இல்லாமல், தடை இல்லாமல், தடை இல்லாமல்.
என் மகள்
ஏங்க உக்காருங்க, போய் உக்காரு. நான் கொடுக்க போறேன், என் பொண்ணு நான் கொடுக்க போறேன். யாரு கொடுக்கணும்? யாரு கேட்கணும்?
நீ குடு கூட்டி கூட கூட உங்க சௌகரியம்.
பெரிய இடம், பெரிய இடம் கொடுப்பேன், அப்படி கூட கொடுப்பேன்.
ஆமா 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 ஆமா.
பெரிய இடம். என் பொண்ணு அங்க கொடுத்துட்டுனா நான் ஏரோப்ளான்ல போவேன், ஏரோப்ளான்ல வருவேன். நான் ஏரோப்ளைன்ற பாய வானத்துல போவேன்,
நான் போலாமா? விமானம் விமானம்
வானூர்தி
அதுலயே போவேன், நான் அதுலயே வருவேன்.
அதுல போவேன்.
நான் இப்படியா இருப்பேன்.
அங்கே ஏறுவேன். ஆமா
இப்படி இதே மாதிரி சேலையை கட்டி நடப்பேன். இந்த சாமியார் கட்டிட்டு நான் கிடக்குறேன்னு, இந்த சாமியார் கட்டிட்டு நாங்க.
நீ அங்க நீ அங்க ஏறுறியா?
ஆமா ஆமா,
அதால வந்து இங்க ஏறுற, இறங்குற. அங்க ஏறுறியா?
இறங்குறேன்னு சொல்லி ஏறுறேன்ற.
அங்க வந்து இறங்குற.
ஆமா
இதே மாதிரி ஒரு நாளைக்கு உன் மறு புள்ளி இல்லையா?
ஆமா, எங்க பொண்ணு எங்கன்னா போச்சுன்னா கூட இந்த பெட்டு மேல அப்படியே அந்த பணத்து மேல நான் பத்து பத்து எழுந்துப்பேன்.
அது உங்க பொண்ணு கிடையாது. பண்டு மேல படுக்காத மறுப்புள்ளி அவனு பத்து காலம் கேக்குற மாதிரி மாதிரி கேள்வி.
ஆமா, அப்படி குட்டா பத்துப்பேன், அப்படி குட்டா பத்துப்பேன்.
ஆமா மறுப்புள்ளி
யாரா போயிட்டா எங்க மாதிரி புள்ள?
கண்ணே மங்களலட்சுமி,
என்னங்க என்னன்ற என்னன்ற
உனக்கு இல்லையா?
இப்போ இப்பொழுது நான் சொன்ன கருத்திற்கு நீ கொடுக்கிறன்னு.
என்ன கொடுக்கணுங்க? பெரிய இடமாச்சே. என்ன என்ன
அடி என்னடி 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 என்னடி
என்னங்க என்னன்ற என்னன்ற? போ போ போ.
என்ன
எனக்கு இல்ல கேட்டது இல்ல. என்ன அடியா ஏதுடியா ஏண்டி மங்க மங்க மங்க
வாங்க வாங்க எதையும் முட்டிட்டு மாதிரியா கூடுவாங்க.
எடை மூட்டை எப்படி கூடுவாங்க? ஒரு மரியாதை.
அட பாவி, எப்பயுமே ஏமாங்க இங்க வாமாங்க அப்படி போமாங்க வாமாங்கன்னு இன்னைக்கு என்னடியா ஏதுடி என்னன்ற என்ன என்னங்க
ஆ ஆ ஆமாங்க. ஆமா. என்னடி? ஏமா
அடி என்னடி மாதரசே இப்படி பதறுகிறாய்?
அட போங்க தெரியும். குடகத்து குடகத்தான்
அடி என்னடி மாதரசே இப்படி பதறுகிறாய்?
என்ன என்னன்ற பதறத்தினால குடகத்தாங்க.
பெண்ணே முன்னமே கூறினதை முற்றும் யோசிக்காமலே. மங்கை முன்னமே நீ கூறினதை முற்றும் யோசிக்காமலே
ஐயோ ஐயோ, அதை நினைச்சு
உம்
அந்த மூடமை
யாரு யாரு கேளு.
அந்த மூடமதுரியனுக்கு முகூர்த்தமிட்டு கொடுக்க.
கொடகறாங்க கொடகறாங்க போ கொடகறாங்க.
மூட்டை மதோரிய ஹரிக்கு
என்னடி என்னடி என்னடி
என்னங்க என்னன்ற என்னன்ற நின்று நீ போ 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 காரு.
என்னடி
என்னவா சொல்றான்னு பார்த்தா என்னடியா ஏதுடியா அந்த எப்போ எப்போ போன கதை எப்ப கலாறாரு பத்தியா?
அதா போய் போய் ஆறாம் மாசம் சேர்ற காலம் என்ன முட்டை யோசிக்காமலே
ஆஹ் அவர் சொல்றது உனக்கு புரியுதே இல்லையா? முன்னமே கூறியதை அப்படின்றாரு.
இரு, நியாயமான கேள்வி கேட்கிறேன்டி.
என்ன சொன்னது தெரியுதா? ஆஹ்
இப்ப துரியோதன மகாராஜா வந்தாரு, இந்த சமயத்துல அவர் மகனுக்கு கொடுக்கணும்னு ஆடுற.
ஆமா. என்ன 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 ஏ ஏ என்ன உனக்கு ஒரு சாமியார்னு பாக்குறேன் நான், ஒரு சாமியார்னு.
முன்னோரு முன்னொரு கால ஒரு முன்னொரு காலத்திலே யாருக்காக நம்முடைய மகளை கொடுக்கணும்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறியா?
ஆஹ் ஆமா பாத்தியா, எப்ப வந்து எப்ப கலர்றாரு பாத்தியா?
ஏய்
உங்க ஆளுங்க மொத்த பேர் இதே மேத்த எனக்கு தெரியாது. போய் போய்
எடை முடியாது இப்படிதாம்மா.
போய் போய் நான் இவர் போய் சாமியார் கட்டிக்கணும் பாரு நானு.
திருப்பி திருப்பி அதே கேள்விதான்.
எப்போ போனது எப்போ போச்சு எப்ப கேக்குறாரு பாத்தியா?
இந்த மாதிரி இந்த கஷ்டத்தால ஒருத்த தூக்கு மாட்டிட்டு தொங்குறான் பாரு. உங்க உங்களால அவன் தூக்கு எவ்வளவு பாரு மாட்டிக்கிறது இறங்குப்பா.
இங்க கேளு, முன்னமே கூறியதை அவர் சொல்றது உனக்கு புரியுதாடா பாவி?
என்ன
ஒரு நேரத்துல சொன்னேன், எங்க நாத்தனாரு
நாத்த நாறு இல்ல மா, நாத்த நாறு இல்லம்மா.
ஒண்ணுக்கு இது ஒண்ணு. அந்த நாத்தனார் தான் அந்த சுபத்தர சுபத்தர சுபத்தர
என்ன ஆச்சு? ஆமா, சொப்பு குதிரை சொப்பு குதிரை சொப்பு குதிரைன்னு.
அடப்பாய் சுபத்திர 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 அப்படின்னு எங்க நாத்தனார் ஒண்ணுக்கு இது.
ஆமா ஆ
அது அர்ஜுனன் திருமணம் செய்துக்கிச்சு.
ஆ ஆமா ஆமா ஆமா
அது அப்போ ஒரு நேரத்துல நாங்க சின்ன வயசுல கூட குளத்திற்கு செல்வோம். அந்த குளத்திலே ஜலத்தை நிரப்புவோம்.
ஆமா ஏத்து மாதிரி வருவீங்க.
அந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வருவோம். போவோம் வருவோம் போவோம் வருவோம். ஒரு நாள் நாங்க குளிக்கிற சமயத்திலே இதே முழுகோடு எனக்கு ஒரு புள்ள பிறந்து உனக்கு ஒரு பொண்ணு பிறந்தா என் பிள்ளைக்கு உன் பொண்ணு கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ வாங்க. ஆ நீ முயுறுத்துனா என்னம்மா?
ஆஹ் வெங்காயம்
டேய், பெண்கள் பெண்கள் ரகசியம்.
ஏமா இதான் முய்
அதெல்லாம் பெண்கள் விஷயம்.
மேல கை வைக்காத, உள்ளூர் சொல்லாதே மாதிரி வேலுன்றீ நீ.
பின்ன என்ன பின்ன அதே போல
முழுதுல தெரியாதா?
ஏம்பா
என்ன கேக்குற கேட்டுங்க பதில் சொல்றோம்.
இங்க வா, உனக்கு ஒரு பிள்ளை பிறந்து
டேய் வேலாயுதம்,
ஆமா,
எனக்கு ஒரு பெண் பிறந்தா என் பெண் உனக்கு கொடுக்குறேன்.
இந்த வேலுன்னு சொல்ற வார்த்தை உனக்கு மரியாதை போய் மூணு வருஷம் ஆச்சு, இப்ப போய் கேட்டுங்கிறியாதே.
அதான் அப்படி எங்க எங்க நாத்தனார்கள் அன்னைக்கு சொன்ன அன்னைக்கு சொன்னது என்ன ஆச்சு, ஏதாச்சு, அதெல்லாம் ஆச்சு, ஆனுதா
அன்னைக்கு சொன்ன ஏதாச்சு பின்னாடி ஆச்சு ஏடி ஆச்சு அப்படியே அவர் மெட்டாருமா உன்ன போனது போச்சு போச்சு.
ஆனதாச்சு, போனது போச்சு. அவங்க அக்கு ஒரு இடமோ யாராவது
ஒண்ணு வந்து கனமா கனமா வந்து அதுவும் போச்சு.
நேது அவங்க அவங்க இருக்கிற இடமோ காட்டுலயும் மேட்லயும் திரிஞ்சு கிடக்குறாங்க.
ஆமா ஆமா,
என் குழந்தை குத்துட்டா அதெல்லாம் முடியாதுங்க. கொடி பெண் குறை இல்லாமல் கோமகனார் புத்திரருக்கு, கொடி பெண் குறை இல்லாமல் கோமகனார் புத்திரருக்கு முடிந்தது முடிந்ததுதான் பொய் மிரட்டலாகாது.
முடிந்தது முடிந்ததுதான் கொடி பிரட்டலாகாது.
அடுத்த முன் தங்கையை கண்ணா ஆசி இருக்கின்றதா சொல்லி
அடுத்த முன் தங்கை கண்ண ஆசை இருக்கின்றதா சொல்லு.
கொடுப்பேன், சத்தியமா கொடுப்பேன். எங்க மறுபுல வந்தா நான் கூட்டி கொடுப்பேன். போ.
சரி மங்கலட்சுமி,
என்னன்ற
வேலை முடிஞ்சுது.
நீ
ஆரம்பிச்சு.
ஆனால் ஒரு மனைவி
முடியாதுன்னா நான் கூட்டி கொடுத்துருவேங்க.
ஆமா
நீ முடியலையா நான் கூட என் மறுபுள்ள கூட போயிடுவேன் நானு.
உன் விரு துரியோதன மகாராஜா வந்தார், நான் என் மனைவி கேட்டு சொல்றேன்னு.
சாமி,
ஆனால் உனக்கோ துரி எனக்கு என்னமோ அவர் பிள்ளைக்கு கொடுக்கின்ற ஒரு எண்ணம்.
அதான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
அதனால்
இவர் மாத்திக்கிட்டு பேசாதீங்க. அப்ப போந்து போந்து ஒரு சாமி என்ன பாக்குறேன், உன்னை கட்டி என்னன்னு இவர் உங்க வீட்டுக்காரன்னு பாக்குறேன் நானு.
உங்க இது மாதிரி கிடையாதுங்க எங்க சம்சாரம்.
ஆதலால்
இவ்வளவு வாய் கிடையாது.
எவ்வளவு அப்ப எவ்வளவு ஆயுதம்
ஐயா, இது வாய் தட்டா செடியாடி வரைக்கும் காட்டுது.
நீ காட்டுவாங்க காட்டுவாங்க.
ஐயா, ஒரு வாய் போட்டு ஒரு ஆண்டு ஆமா ஆமா,
ஒரு பொம்பளை குழந்தை பேசுந்து பேசி ஆகி போச்சு. ஒரு நல்ல இடத்துல குத்தா நல்லா வாயும், நல்லா இருக்கும், நல்லா பார்க்கலாம், நல்லா போலாம், நல்லா வரலாம்.
ஏம்பா
அது வாய் இதோ இல்ல அத்து வருஷம் இருக்கும்.
ஆமா, எடுத்தோடனே எடுத்தோடனே அறக்கிற கதைக்கு தான் போவான். ஒரு குழந்தை கொடுத்தா நல்லா இருக்கணும், நல்லா அக்கா இருக்கு, எல்லாம் நல்லா சொத்து சுகமா இருக்கணும்.
ஏய் மாணவள், ஏம்பா என் மனைவியோ துரியோதன மகாராஜா பிள்ளைக்கு தரணும்னு ஒரு எண்ணம்
அதான்
ஆமா, ஆனா அவர் வந்தோடனே கிரண்டு கோயம் கேட்டாரு.
வந்தவர் என்ன செய்துட்டு இருக்காரு? டேய் டேய் பெண் கேட்க வந்து அதுக்கு
அவருக்கு ஏன்னா மூளை இருக்க மாதிரி இருக்காது அவருக்கு. கிரண்டு கோயம் கேட்டாரு பேரு.
முதல்ல எங்க அண்ணங்க எங்க
ஒண்ணுனா
போய் அழைச்சிட்டு அப்போ.
அண்ணங்க போயிட்டா, அவர் போயிட்டா, போ போ இட்டா போ இட்டா.
போயிட்டாருப்பா. நீ போமா, நீ போ மகாராஜா.